உருளைக்கிழங்கு ரவையை வச்சு நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி, அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கிழங்கை வந்து வேக வைக்கணும். அதுக்காக குக்கருக்குள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கிழங்கை வந்து நல்லா கழுவிட்டு கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை மூடி அடுப்பில் எடுத்து வச்சுருங்க. நாலுலேருந்து அஞ்சு விசில் அடிக்கட்டும். அப்போ தான் கிழங்கு வந்து நல்லா வேகும். அதுக்கப்புறமா அரை கப் அளவு ரவை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரவையை வந்து நம்ம மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டேன். இந்த ரவையை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றிட்டேன். இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து நல்ல மணமும் டேஸ்ட்டும் கொடுக்கறதுக்காக நான் நாலு பல்லு பூடை வந்து மிக்ஸி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உரப்புக்கு வந்து மூணு வத்தல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு உரப்பு இன்னும் தேவைன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வரணும். இந்த வெள்ளைப்பூடு வந்து நல்லா அடிபடுற அளவுக்கு அடித்து எடுத்துருங்க. பாருங்கள், நான் வெள்ளைப்பூடு வந்து நல்லா அடிபடுற அளவுக்கு அடித்து எடுத்துட்டேன். இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ உருளைக்கிழங்கு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துட்டு பாருங்கள், வெடிச்சிருக்குல்ல. அப்போ நல்ல உருளைக்கிழங்கு வந்து நைஸாக வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ இந்த தொலியை வந்து உரிச்சிட்டேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்க ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. இந்த உருளைக்கிழங்குல வந்து ஒரு கட்டி கூட இருக்கக்கூடாது, நல்லா மசிச்சு எடுத்துருங்க இந்த மாதிரி. இப்போ மசிச்சு எடுத்துட்டேன். இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டர் வந்து மெல்ட் ஆகிட்டு இதில் வந்து நம்ம வெள்ளைப்பூடு அடிச்சிட்டு வந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து விடுங்க. இந்த வெள்ளைப்பூடும் வத்தலும் நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு, கலரும் மாறிட்டு. இப்போ இதில் நான் அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம அரைக்கப்பு அளவு ரவை எடுத்தோம்ல, அதுக்கு வந்து அரைக்கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் நம்ம ரவை வந்து அடிச்சிட்டு வந்தோம்ல, அந்த பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போது அந்த ரவை மாவு வந்து அந்த தண்ணியில் நல்லா வெந்துடும். வெந்து அப்படியே கட்டியாகும். பாருங்கள், நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிட்டு இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போது நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து மசிச்சுட்டு வந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்ருவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அப்போ ரவையும் உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ இதை ஒரு தட்டில் நான் மாற்றி வச்சுக்கிறேன். இது வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை பிசையணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து ஆறட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு பார்ப்போம். பாருங்க, இது வெது வெது சூட்டில் இருக்குது. இப்போ கையை வச்சு இதை வந்து நல்லா பிசைஞ்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது உருளைக்கிழங்கும் ரவையும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். அப்படியே நமக்கு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா திரண்டு வரும். இந்த மாவு வந்து கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ஏன்னா நம்ம வந்து பட்டர் சேர்த்துருக்கோம்ல, அதனால.
இந்த மாதிரி நல்லா செஞ்சுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக மாவு வந்து ரெடி ஆகிட்டு இப்போ இதை வந்து உருட்டிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுக்கிறேன், ஏன்னா மேலே வந்து மாவு காயாமல் இருக்கிறதுக்காக. இப்போ கிச்சன் திட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து தடவி விட்டுடலாம். கையிலையும் எண்ணெயை வந்து தடவிக்கங்க. தடவிட்டு மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு திண்டில் வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பூரிக்கட்டையை வச்சு நல்லா திரட்டுங்க. பூரிக்கட்டையிலையும் எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இந்த மாதிரி திரட்டுங்க. அப்போ நல்லா நைஸாக திரட்ட வரும். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். நம்ம எந்த ஷேப்புக்குனாலும். நான் வந்து இன்றைக்கி ரிங் ஷேப்பில் தான் கட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி த டம்ளர் வந்து எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் வந்து இந்த விளிம்பு பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதனால் ஈஸியாக கட் பண்ண வருது. உங்கள்கிட்ட குக்கி கட் பண்ணுற கட்டர் இருந்துச்சுன்னா அதை வந்து வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மீதி மாவை வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து நெக்ஸ்ட்டு நம்ம வந்து உருட்டும் போது நம்ம சேர்த்து இந்த மாவை வந்து உருட்டிக்கலாம். இப்போ நீங்கள் இப்படியே போட்டு பொரிக்கிறதா இருந்தால் பொரிச்சிக்கலாம். நான் வந்து ரிங் ஷேப்பில் தானே கட் பண்ண போகிறேன்னு சொன்னேன். அதுக்காக இன்னொரு ஒரு சின்ன கேப் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மணி வச்சு நல்லா கட் பண்ணிக்கிறேன். இப்போ சூப்பரான ரிங் ஷேப் வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா, நான் வந்து ரிங் ஷேப்பில் கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நான் சின்ன சைஸ்லேயும் ரிங் வந்து கட் பண்ண போகிறேன். அதுக்காக இன்னொரு சின்ன ஒரு கேப் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ கட் பண்ணி காட்டுறேன். இந்த மணியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி மாவு வந்து எடுத்துட்டு நம்ம ரிட்டனில் உருட்டிக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பொரிச்சிடலாம். இப்போ அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த ரிங்ஸை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது பொரிஞ்சது அப்படியே நல்லா மேலே வருது பாருங்கள். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மணி பொரிச்சிடுங்க. அப்போ உள்ளே வந்து நல்லா வெந்து வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் கலர் வந்து நல்லா அழகான கலரில் நமக்கு கிடைக்கும், கோல்டன் கலரில். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ரிங்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ நான் இன்னொரு பேட்ச் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டே பொரிச்சிடுங்க. நம்ம இதில் பேக்கிங் பவுடரோ பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. சேர்க்காமலே இது வந்து நல்லா புசு புசுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்குலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை டேஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் பாருங்கள். நல்ல மொறுமொறுன்னு இருக்குது. இந்த மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.